நடிகர் விஜயகாந்தை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்ல காரணமான புகழ்பெற்ற சாணார்பதி ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் குடமுழுக்கு விழா நாளை நடைபெறுகிறது. தமிழ் திரைத்துறையில் கதாநாயகன், கதாநாயகி, வில்லன் என ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் ஒரு இலக்கணம் வகுத்து வைத்திருந்தது திரையுலகம். ஆனால் திரைத்துறை வகுத்திருந்த எந்த இலக்கணத்திற்கும் பொருந்தாமல் எவ்வித திரை பின்புலமும் இல்லாமல் திரையுலகில் கால் பதித்தவர்தான் கேப்டன் என்று அன்போடு அனைவராலும் அழைக்கப்படும் விஜயகாந்த். தொடக்கத்தில் துணை நடிகருக்கு உண்டான முகவெட்டு கூட இல்லை என்று பல படங்களில் நிராகரிக்கப்பட்டவர் பின்னாளில் கருப்பு எம்ஜிஆர் என்றும் கேப்டன் என்றும் கம்பீரமாக அழைக்கும் அளவிற்கு மாறியதோடு மட்டுமின்றி கடனில் இருந்த நடிகர் சங்கத்தை மீட்டது, நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவுவது, அறிமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பளிப்பது என திரைத்துறையில் அவரது இடத்தை நிரப்ப அவரால் மட்டுமே முடியும் என்ற அளவிற்கு மாறினார். அதேபோன்று அரசியலிலும் குறுகிய காலத்தில் புகழின் உச்சிக்கு சென்று எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்தார். 1988ஆம் ஆண்டு இயக்குனர் தேவராஜ் இயக்கத்தில் செந்தூரப்பூவே படத்தில் விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்தபோது அந்த படத்தின் படப்பிடிப்பு குட்டி கோடம்பாக்கம் என்று அழைக்கப்படும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்றது. அந்த படத்தில் இடம்பெற்று இன்றளவும் பட்டி தொட்டி எங்கும் திருமண வீடுகள் முதல் திருவிழா வரை ஒலிபரப்பப்படும் கிளியே இளங்கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன என்ற பாடல் முழுவதும் கோபி அருகே சாணார்பதி என்ற கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் முன்பு படமாக்கப்பட்டது. அந்த படம் ABC என அனைத்து சென்டர்களிலும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியது. முதலில் பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயில் பகுதியில் அந்த பாடல் படமாக்கப்பட இருந்த நிலையில் சாணார்பதியில் உள்ள மகா மாரியம்மன் கோயிலுக்கு சென்று வந்தாலே அவர்கள் நினைத்த காரியம் கைகூடும் வரை மாரியம்மன் துணை இருப்பார் என்றும், அதனால் அந்த பாடலை இங்குள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் முன்பு படமாக்குங்கள் என கிராம மக்கள் கூறவே அதன் பிறகு படப்பிடிப்பு அங்கு நடைபெற்றுள்ளது. கிராம மக்கள் கூறியதைப் போலவே படமும் ஹிட்டாகியது. அதன் பின்னர் அடுத்தடுத்து அவர் நடித்த படங்கள் அனைத்தும் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்டாகவே RP Udhayakumar இயக்கத்தில் உருவான உழவர் மகன் உள்ளிட்ட பல்வேறு படங்கள் கோபி பகுதியில் படமாக்கப்பட்டது. அதன் பிறகு கோபி பகுதியில் படப்பிடிப்பு நடந்தால் இந்த பகுதியில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் சென்று வழிபாடு செய்யும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். அந்த அளவிற்கு புகழ்பெற்ற சுமார் 200 ஆண்டுகளுக்கும் பழமையான புகழ்பெற்ற சாணார்பதி ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் குடமுழுக்கு விழா நாளை நடைபெறுகிறது. கடந்த 7ஆம் தேதி பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயிலிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதலில் தொடங்கி 8ஆம் தேதி வாஸ்து சாந்தியும் முதற்கால யாக பூஜையும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று 2 மற்றும் 3ஆம் கால யாக பூஜையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. யாக பூஜையில் வேதம் சிவகாமம் திருமுறை பாராயணங்கள் ஓதப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாளை அதிகாலை நாடி சந்தனம், நான்காம் கால யாக பூஜையை தொடர்ந்து கும்பங்கள் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியான குடமுழுக்கு விழா நாளை காலை நடைபெறுகிறது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க முதலில் மூலவர் மற்றும் கன்னிமார் விமான கோபுரங்களுக்கு குடமுழுக்கு விழாவும், அதைத் தொடர்ந்து விநாயகர் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கும் ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கும் குடமுழுக்கு விழா நடைபெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து மகா அபிஷேகமும் அலங்கார பூஜையும் அன்னதானமும் நடைபெறவுள்ளது. வெளியூரிலிருந்து நம்பிக்கையோடு வேண்டியவர்களுக்கே வேண்டிய வரம் கொடுத்த ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் குடமுழுக்கு விழாவில் சாணார்பதியை சேர்ந்த கிராம மக்கள் மட்டுமின்றி அருகிலுள்ள வெள்ளாளபாளையம், நஞ்சகவுண்டன்பாளையம், தொட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம், முருகன்புதூர் என பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.